திராவிட கழகத்தினுடைய மாநில பொருளாளராக இருக்கக்கூடிய தா. கூ. திவாகரன் ஐயா ஒரு சில வார்த்தைகளை இங்கே.
கண்ணீரோடும் அழுகையோடும் இன்று அஞ்சலி செலுத்துகின்ற கூட்டத்திலே செம்மாந்திருக்கின்ற கவிஞர் பெருமக்கள் ஒருவர் ஓடி வந்து, ஜெகதீசா எப்படி நன்றா இருக்கியா அப்படின்னு கேட்டார். அதை பார்த்து ஐயா அவர், நான் அவருடைய மாணவர், மாணப்பருவத்தில் இருந்த நண்பர், ஜெகதீசா நன் நன்றாக இருக்கிறாயா என்று கேட்டபோது அவருக்கு நான் தெரிவித்து போனேன். ஐயா இந்த பெயர் உனக்கு எப்படி அப்படின்னு கேட்டேன். என்னுடைய இயற்பெயர் அதுதான் என்று சொன்னார். நீங்கள் இந்த பெயரை எப்படி யார் மாற்றினார்கள், யார் மாற்றி வைத்தார்கள் என்று கேட்ட பிறகு, நான் தமிழுக்கு உரியவன், நான் தமிழை நேசிப்பவன், நான் தமிழுக்கு அன்பன், அதனாலே நானே என்னுடைய பெயரை தமிழன்பன் என்று வைத்துக்கொண்டேன் என்று அவர்கள் சொன்னார்கள். இது மிகப்பெரிய, மற்றவர்களெல்லாம் பல பேர் புனைப்பெயராக வைத்து வைத்துக் கொள்வதெல்லாம் மற்றவர்கள் சொல்லுகின்ற பெ பெயராக அது இருந்தது. ஆனால் அவர்கள் தானே எனக்கு சூட்டிய பெயர் என்று அவர்கள் சொல்லுகின்ற பொழுது தமிழ் மீது அவர் கொண்டிருந்த பாசம் பற்று எப்படி இருக்கிறது என்பதை நாம் அறிவோம். அந்த வகையிலே ஐயா அவர்கள், நம்ம ஜலால் அவர்கள் இங்கு சொல்லுகின்ற போது அவருடைய இட ஜலால் அவர்கள் எந்த ஒரு கவிஞரானாலும் சரி, அவர் கவிஞர் என்று ஒருவர் இயற்கை எழுதிவிட்டால் அங்கே ஜலால் இருப்பார். ஜலாலினுடைய பண்பு எந்த கவிஞரையும் அவர் விட்டு வைக்க வைக்கவே இல்லை. அவர் இருக்கிறது வடசென்னையிலே, வடசென்னையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். பெரும்பாலானவர்கள் வாழ்கின்றவர்கள் கவிஞர்கள் அத்தனை பேருமே தென் சென்னையில் தான் இருக்கிறார்கள். ஆனால் அந்த தென் சென்னையின் ஓடி வடசென்னை ஓடி வருகிறது என்று சொன்னால் ஜலால் இருக்கின்ற ஒரு கவி கவித்துவம், கவி பண்பாடு, அவருடைய அருமையான ஒரு தமிழ் நேசிப்பு. ஐயா அவர்கள், நம்முடைய தமிழன்பன் அவர்கள் பல இடங்களில் நான் அழைத்து செல்கின்ற போது பல அனுபவங்கள் எனக்கு எனக்கு கிட்டியிருக்கிறது. ஒரு முறை கலைஞர் அவர் அவரிடத்திலே போய் பார்க்க வேண்டும் என்று அவர் கேட்டபோது நான் அழை அவர் வந்து உடனே இந்த ஓலா பதிவு செய்து விட்டார். நான் கூட அங்கே போய் நிற்கிறேன், ஓலாவும் வந்துச்சு. ஐயா நீங்கள் போங்க, நான் இப்போ கலைஞரை பார்க்க போகிறேன். ஐயா கலைஞரை பார்க்க போகிறீங்க, நான் வரக்கூடாதா, என்னையும் அழைச்சிட்டு போங்கன்னு சொல்லிட்டு அவர் வேண்டி கேட்டேன். உடனே அந்த ஓலான்றவரை அழைச்சிட்டு நான் அவரை அழைச்சிட்டு போனேன். அழைச்சி கலைஞர் கோபாலபுரத்துக்கு போகின்ற போது அங்கே சண்முகநாதன் இருந்தாங்க. சண்முகநாதன் திருதி நான் காரை தள்ளி பார்க் செய்து விட்டு வ- வந்தபோது அவர் உள்ளே போய்விட்டார். நான் உள்ளே போகும்போது அங்கே மற்றவங்க விடலை. அப்புறம் திருப்பி அவர் வந்து அங்கேருந்து ஓடோடி வந்து அவர் திட்டி அங்கே க அங்கிருந்து கதவருகில் இருந்த போ போலீஸ்காரரை திட்டி என்னை உடனே உள்ள அழைத்து சென்று கலைஞர் கலைஞரிடத்தில் உட்கார வைத்து பேசுவதற்கு வாய் வாய்ப்பு தந்தார்கள். அது ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. அது மட்டுமல்ல, ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பாக ஆஸ்திரேலியா தமிழ்ச்சங்கமும் விஐடி தமிழ்ச்சங்கம் ஒருங்கிணைந்து அவருக்கு அவருக்கும் மறைமலை லக்குவனார் அவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பாராட்டு விழா நடத்தினார்கள். விருது தந்தார்கள். விருதிலே மூன்று ஒன்று லட்சம் ரூபாய்கள் இருவருக்குமாக கொடுத்தார்கள். அப்பொழுதும் நான் அங்கே சென்றேன். சென்றபோது விருது வாங்கி ஏற்புரை அவர் ஆற்றுகின்ற பொழுது என்னை அந்த இடத்திலே சொல்லுவதற்கு தேவையற்றது, இருந்தாலும் என்னுடைய பெயரும் விழித்து அங்கே பெருமைப்படுத்தியவர் நம்முடைய ஐயா அவர்கள். அந்த வகையில் பார்க்கிற போது இது போன்ற மாமனிதர்களெல்லாம் நம்மிடமிருந்து வாழ்ந்தார்கள் என்பதை நினைத்து பார்க்கிற போது நமக்கெல்லாம் ஒரு பெருமையாக இருக்கிறது. அவர்கள் வாழ்ந்த காலத்திலே நாமும் வாழ்ந்தோம் என்று சொல்லுகின்ற போது இது போன்ற மாக்கவிகள், மகாகவி அல்ல, மாக்கவிகள் நம்மிடத்தில் இருந்து மறைந்தார்கள் என்று நினைக்க நினைத்து பார்க்கின்ற போது இது போன்றவர்களெல்லாம் இன்னும் வாழ்ந்திருக்க வேண்டும். ஐயா நன்னன் அவர்கள் இடத்துல நானும் மிக பற்று கொண்டவன். அவர் நெருங்கி பழகியிருக்கிறேன். பல ஊர்களுக்கு நான் அவரோடு இணைந்து சென்றிருக்கிறேன். அவர் சொல்லுகின்ற போதெல்லாம் நான் நூறு வயது கண்டிப்பாக தாண்டுவேன் என்று சொல்வார். ஒரு முறை என் இடத்துல நான் நூறு வயது கடப்பண்ணா என்று எனக்கு கேட்பது நான் பேசாமல் இருந்துட்டேன். உடனே முதுகில் பலார்னு ஒரு அறை கொடுத்து, ஏன் பேசாமல் இருக்க, நான் நூறு வயசு இருக்க மாட்டேன் நான் அப்படின்னு கேட்டார். அதுபோன்று இவரும் ஐயா அவர்களும் நான் நிச்சயமாக நீ நூறு ஆண்டு சொல்லலை, நீண்ட நாள் நான் வாழ்வேன். காரணம் தமிழ் எண்ணத்தில் இருக்கிறது, தமிழ் கவிதை என்னிடத்தில் இருக்கிறது. நான் நிச்சயமாக இந்த தமிழ் என்னை வாழ வைக்கும் என்று அவ்வப்போது சொல்வார் இந்த பெருமகனார் அவர்கள். இவர்கள் மறைந்தது நமக்கெல்லாம் ஒரு பேரிழப்பு. இந்த நினைப்பு நினைவை போற்றுகின்ற வகையிலே படைப்பு நிறுவனத்தை இங்கே நான் போற்றுகிறேன், பாராட்டுகிறேன், வணங்குகிறேன். அவர்களே முன் வந்து ஐயா பெருந்தகையாளர் பெருங்கவிஞர் கவிஞருக்கு இந்த நினைவஞ்சலி ஏற்பாடு செய்ததற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை இந்த பட படைப்பு உலகத்திற்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பெருமகனார் நம்முடைய ஐயா அவர்கள் நம்மை விட்டு செல்லவில்லை. அவருடைய கவிதைகள் நிரம்பி இருக்கிறது. அம்மையார் அவர்கள் பேசினார்கள். இந்த கவிதையை பல மொழிகளிலே அது மாற்றம் செய்வதற்குண்டான வாய்ப்புகள் கிடைத்தால், யா யாருக்காவது அது கிடைத்தாலும் அதை ஒரு பேராக பற்றி கொண்டு அதை வேற்று மொழியிலே மாற்றுவதற்குண்டான வாய்ப்புகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். ஐயா அவர்கள் தந்தை பெரியாரிடத்திலே மிகவும் பற்றுடையவராக இருந்திருக்கிறார். நம்முடைய ஜலால் அவர்கள் சொல்லும்போது ஈரோட்டுக்கு இரண்டு பெயர்கள், ஈரோட்டுடைய பெயரை உயர்த்திய இரண்டு பேர்கள், ஒருவர் தந்தை பெரியார், மற்றவர் ஐயா தமிழன்பன் அவர்கள். இந்த இரண்டு பேர்களிலே அவர் காட்டிய அன்பின் காரணமாக பத்து பாடல்களை சுயமரியாதை இயக்கத்தோடு தூய தாடி மார்பில் விழும் என்ற ஒரு சொற்றொடரை பாரதிதாசன் அவர்கள் இயற்றிய இந்த சொற்றொடரை கவிதையாக பத்து குறளிலே பத்து கவிதையிலே இயற்றிய காரணத்தினாலே இருபத்தி ஒன்று நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ஐயா அவருக்கு பெரியார் விருது பெரியார் திடலிலே வழங்கினார்கள். அப்பொழுது சொன்னார், நான் வாங்கிய இவ்வளவு விருதுகளிலும் இதுதான் எனக்கு மிகப்பெரிய விருதாக நான் கருதுகிறேன் என்று அவர்கள் அந்த நேரத்திலே அன்பொழுக சொன்னார்கள் என்பதை சொல்லி, ஒரு பகுத்தறிவு கவிஞன், பகுத்தறிவோடு வாழ்ந்த கவிஞன். இன்றளவும் அவர் கடைசியிலே ஏதாவது ச நான் ஊரில் இல்லை என்றால் போது அவருக்கு சடங்கு செய்தார்களா என்று தெரியலை. ஆனால் அந்த சடங்கெல்லாம் அவர் ஏற்றுக்கொள்ளாதவர். சுயமரியாதையோடு வாழ்ந்து மறைந்திருக்கின்ற ஒப்பற்ற மாமனிதரை நாம் போற்றுவோம், வணங்குவோம், அவருக்கு வீர வணக்கத்தை செலுத்துவோம். நன்றி, வணக்கம்.